Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். John chapter five verse thirty five. அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருக்கிறான். இன்னைக்கு அது ஒரு வார்த்தை தான். யார் அவன்? ஜான் தி பேப்டிஸ்ட், யோவான் ஸ்நானகன். எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருக்கிற மனிதனை கண்டெடுங்கள். ஒரு மனுஷனை பாருங்க, அவர் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருக்கிறாரா? எப்பொழுதும் அனலா இருக்கிறாரா? எப்பொழுதும் ஆவியின் சிந்தையில இருக்கிறாரா? எப்பொழுதும் ஜெபிக்கிற மனுஷனா இருக்கிறாரா? எப்பொழுதும் கிறிஸ்துவ குறித்த சிந்தை இருக்கிறதா? எப்பொழுதும் கர்த்தரோட சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறவரா இருக்கிறாரா? எப்பொழுதும் தேவ தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கிற நபரா இருக்கிறாரா? எப்பொழுதும் கர்த்தருடைய சத்தத்தை மட்டும் கேட்டு கீழ்ப்படுகிற நபரா இருக்கிறாரா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆண்டவருக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு பாத்திரமா நம்ம வாழ்க்கையில வைக்க விரும்புகிறார். நீங்க கர்த்தருக்காய் எதையும் செய்கிற பாத்திரமா இருந்தால் மகனே மகளே எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் கர்த்தர் வைப்பார். அவர் சொல்றது எல்லாம் நீ என்ன சொன்னாலும் செய்யற, குடுறீங்க தூக்கி கொடுக்குற, எடுக்கிற எடுக்கிற, எதை சொல்றீங்களோ அப்படியே கொடுத்துடுற ஆண்டவர். இந்த தியாகம் நமக்குள் இருந்தால் நிச்சயமாய் கர்த்தர் நம்ம எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் வைப்பார். இன்றைக்கு யோவான் ஸ்நானகனை கர்த்தர் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் வைத்தது போல் இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் அநேகம் ஆயிரங்களுக்கு எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் வைப்பார். வைக்கணும்னு சொல்ற விரும்புறீங்களா? உங்களை கர்த்தர் வைக்க வேண்டும் விரும்புறீங்களா? உங்க விளக்கு எப்பொழுது எரியட்டும், எரிந்து பிரகாசிக்கிற ஒரு வல்லமுள்ள பாத்திரமாய் அக்கினியா இருங்க, அக்கினி ஜுவாலையா இருங்க. எப்பொழுதும் தேவனோட சம்பாஷித்துக் கொண்டே இருங்க. பல மணி நேரம் தேவனோடு பேசிக்கிட்டே இருங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய சிந்தையை நம்மை ஆட்கொள்ளட்டும். சிந்தை மண்டலத்தை அபிஷேகத்தால் நிரப்புவாராக. பேசிட்டே இருக்கும்போது ஒலிவ எண்ணெய் கர்த்தர் உங்க தலைமையில ஊற்றிக் கொண்டே இருக்கிறார். அபிஷேக தைலத்தை திறந்து உங்க சிரசின் மேல ஒரு அபிஷேக தைலம் ஊற்றப்பட்டு கொண்டே வருகிறது. மகளை பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை. எப்பவுமே சொல்ற இந்த காலை இந்த செய்தியை ஜெபத்தோடு கேளுங்க, ஜெபத்தோடு கேளுங்க, ஜெபத்தோடு கேளுங்க, ஜெபத்தோடு கேளுங்க. ஜெயத்தை பாப்பீங்க. Take this prophetic word. பேசிட்டே இருக்கும்போது அற்புதம் நடக்குது, வியாதி சுகமாகுது. Heal in Jesus name. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு கிஃப்ட் வைத்திருக்கிறார், பெற்றுக்கொள்வீர்கள். Amen, amen, amen. Have blessed day. God bless you.